வணக்கம் நண்பர்களே. நாம கொல்லாமை அதிகாரத்தை வந்து பார்த்துட்டு வரோம். கொல்லாமை அதிகாரத்துல வந்து முன்னூற்றி இருபத்தி ஏழாவது குறளை இப்ப நாம பார்க்க போறோம். முன்னூற்றி இருபத்தி ஏழாவது குறள் வந்து என்னன்னா, தன்னுயிர் நீப்பினும் செய்யற்க தான் பிறிது இன்னுயிர் நீக்கும் வினை. முன்னால என்ன சொன்னாரு? நீ வந்து கொல்லாமைங்கிறத ஒரு மனிதன் வந்து அதை ஒரு அறமாக மேற்கொண்டு ஒழுகுற இடத்துல வந்துகிட்டு அவனுடைய உயிரை பறிக்காது கூற்று அப்படின்னு சொன்னார். இப்ப இந்த குறள்ல வந்து என்ன சொல்ல வர்றாருன்னா, தன்னுயிர் நீப்பினும் செய்யற்க. என்ன சொல்றாரு? இப்ப அதே மாதிரிதான் அந்த முன்னால நம்ம வந்து அந்த பல்வேறு சந்தர்ப்பங்கள் வந்து ஒரு ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி ஏற்படுது. அதுல ஏற்படும் பொழுது இந்த ஒரு மனிதன் வந்து அவன் தன்னுடைய உயிரை வந்து அவன் இழக்க கூடிய ஒரு சந்தர்ப்பங்களும் அவனுக்கு வருது. அவன் வந்து அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பங்கள் வரும் பொழுது திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, நீ வந்து உன்னுடைய தன்னுயிர் நீப்பினும் அப்படிப்பட்ட ஒரு கட்டம் எப்படிப்பட்ட கட்டத்துல வருதுன்னா, நீ வந்து வாழ்க்கையில இருக்கிற நிலையில ஒரு சூழ்நிலை வந்து எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னா, உன்னுடைய உயிரா இன்னொருவருடைய உயிரா? இப்ப வந்து ஒருத்தர் வந்து இன்னொருவரை வந்து நாம வந்து காப்பாற்ற முடியாம கைவிடணும்.
ஒரு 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 ஆற்று வெள்ளத்துல வந்து அடிச்சுட்டு போகும் பொழுது அதை வந்து ஒருத்தர் வந்து ஒருத்தனை நல்லா கெட்டியா பிடிச்சிருக்காரு. அப்படி கெட்டியா பிடிச்சி அவனை வந்து அப்படியே ஒரு இடத்துல கரையில கொண்டு அவனை கொண்டு தள்ளி, அவனை கொஞ்சம் தூக்கி, சின்ன பையனா இருக்கிறதுனால தூக்கி வீசி அவனை தள்ளிடுறாரு. ஏன் இவருக்கு வந்து திருப்பி வெளியே எழும்பி வர முடியல. அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் வந்து வரும். சமீபத்துல கூட நீங்க வந்து இந்த கன்னியாகுமரி மாவட்டத்துல அதை வந்து நம்மளுடைய பத்திரிகைகள் எல்லாம் அவருடைய போட்டோவெல்லாம் போட்டு அவரை பற்றி அவங்க குடும்பத்தாரெல்லாம் பேசுனது. அவங்க அவர் வந்து அந்த மாதிரிதான் ஒரு இடத்துல வந்து கன்னியாகுமரி மாவட்டத்துல ஒரு மலையில அந்த ஒரு பையனை வந்து அவர் வந்து காப்பாற்றும் பொழுது தன்னை காப்பாற்ற முடியாது. அதைத்தான் வந்து இந்த மாதிரி இதுல உள்ள சூழ்நிலையை வந்து அவரு சொல்றார். அதுல தன்னுயிர் வந்து அவருக்கு வந்து பெய்கிறது. தன்னுயிர் நீப்பினும் செய்யற்க தான் பிறிது இன்னுயிர் நீக்கும் வினை. ஏய், அவன் இறந்து போயிடுவான்ப்பா, அந்த இன்னொரு அடுத்தவனுடைய இன்னுயிர், அந்த உயிரை வந்து நாம வந்து காப்பாத்தாம விட்டுறக்கூடாது, இந்த சின்ன பையனுடைய உயிரை நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒருத்தன் நினைச்சு ஒருத்தரை காப்பாத்துறான்ல, அந்த இதுதான் அவர் சொல்றாரு. நீ வந்து உன்னுடைய உயிரை வந்து இழக்கக்கூடிய ஒரு கட்டமாகவே வந்துட்டாலும் கூட நீ வந்து பிறருடைய உயிரை வந்து ஆஹ் போக்கணுங்கிற நிலை வரக்கூடாது. அந்த கட்டத்தை நீ செய்யற செய்யற்க தான் பிரிது இன்னுயிர் நீக்கும் வேலை. அந்த இன்னொருத்தருடைய இனிமையான அந்த உயிரை வந்து அது அவங்களுக்கு அந்த உயிர் போறக்கூடிய அளவுக்கு உள்ள கட்டத்தை நீ செய்திடாத, நீ வந்து கைவிட்டுறாத. நீ அவனை வந்து அந்த இதுல கூட்டிகிட்டு போற, அந்த வெள்ளத்துல இருந்து அவனை காப்பாத்துற. இப்படியே இப்ப பாத்தீங்கன்னா இப்போல்லாம் வந்து நிறைய மலைகள் எக்கச்சக்கமா வந்து இந்தியா பூராவுமே மழையா இருக்கு.
அந்த ம- ஹிமாச்சல் பிரதேசத்துல, உத்தரகாண்டுல அப்படிலாம் பார்க்கும் பொழுது அதுல வந்து நேரடியா கண் கூட வந்துகிட்டு அவங்க அந்த படங்களெல்லாம் எடுத்து அது ரெண்டு பேரும் அதை அடிச்சுட்டு போகுது. இந்த மாதிரி கட்டத்துல வரும் பொழுதுதான் அவர் என்ன சொல்றாரு, உன்னுடைய உயிர் வந்து போனாலும் கூட தன்னுயிர் நீப்பினும் செய்யற்க. அப்ப வந்து எப்படிப்பட்ட ஒரு மனநிலையை வந்து உடையவனாக இருந்தா அந்த பிற உயிரை காப்பாற்றணும், நம்ம உயிருக்கு பத்தி கவலை இல்லை அப்படிங்கிற அந்த நினைப்பு இருக்கு பார்த்தீங்களா? அவங்க வந்து அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய விடுங்க, அதாவது இறந்ததுக்கு அப்புறம் என்ன என்னன்னு நம்ம சொல்லக்கூடாது. அதுக்கப்புறம் அவங்க வந்து வாழ்றாங்க, அந்த பையனோட சேர்ந்து அவங்களும் வாழ்றாங்க. நீ வந்து உன் உயிருக்காக வந்துட்டு இன்னொருத்தருடைய உயிரை வந்து நீ விட்டுறாத, அவங்க வந்து இறந்து போனா பரவாயில்ல அப்படின்னு நினைக்காத, நீ வந்து அவங்கள காப்பாத்துங்க. அதுதான் வந்து இந்த கொல்லாமை. மற்றபடி அது வந்து அது கொல்லும், ஒருவரை கொல்லுவதற்கு சமம் அப்படின்னு சொல்ற. எப்படிப்பட்ட உயர்ந்த நிலைகள் மனிதர்கள் வாழ்க்கையில சாதாரண காரியங்கள்லாம் உயர்வும் இருக்கு, தாழ்வும் இருக்கு. அந்த இதுல நம்ம இந்த உயர்வை நோக்கி வந்து நம்ம போகணும். அதுதான் வந்து திருவள்ளுவர் சொல்ற. சரி நண்பர்களே, அடுத்தாக என்ன சொல்றாரு பார்ப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன்.